தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுச்சாமிபுரத்தில் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும்போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது. இதனால நாங்க கொடுக்க மாட்டோம்னு பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா சொல்றார். இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூத்தி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதா சொல்றார். இதிலேயே முரண்பட்ட கருத்து. இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் நடைபெற்றதா மக்கள் சந்தேகிக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நான்கு மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தியிருக்கார். திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், அதோட திருவாரூர், அதுக்கு பிறகு நாமக்கல், அப்புறம் தான் கரூருக்கு வந்தார். ஏற்கனவே நான்கு கூட்டத்தில் எவ்வளவு